Good evening to all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, already sixth standard term one unit ஒன்ல இருக்கிற செய்யுள், ஆம், துணைப்பாடம், உரைநடை எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வாங்க இலக்கணம் பார்க்கலாம். இலக்கணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா, தமிழ் எழுத்துகளின் வகை தொகை. ஓகேங்களா? ஆக்சுவலி நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து வகைப்படும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். ஓகேங்களா? அடுத்து எழுத்து அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒலி வரி வடிவாக எழுதப்படுவது எழுத்து எனப்படும். ஓகே. அடுத்து உயிரெழுத்துக்கள் எப்படி வெளிப்படும்? உயிரெழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் ஆம், வந்து பிறக்குது அப்படின்னு சொல்றாங்க. காற்று வெளிப்படுவது மூலம் ஆஹ், பிறக்கக்கூடிய எழுத்து என்னன்னு கேட்டாங்கன்னா உயிரெழுத்துக்கள். ஓகேங்களா? அடுத்து வாய் திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய செயல்பாடுகளால் ஆ முதல் ஔ வரை பனிரெண்டு உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. ஓகே. ஆ ஆ இந்த ஆ அ, உயிரெழுத்துக்கு இருக்குல்ல பன்னிரெண்டும், அது அஹ், வாய் திறக்கிறது மூலியமா, உதடுகளை விரிக்கிறது மூலியமா, உதடுகளை குவிப்பது மூலியமா அஹ், உயிரெழுத்துக்கள் பிறக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாத்திரை. மாத்திரை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாத்திரை என்பது நம் கால அளவை வந்து குறிப்பது தான் மாத்திரை அப்படின்னு சொல்றாங்க. மாத்திரை வந்து ஒரு கண், ஒரு முறை கண் இமைக்கும், அந்த ஒரு டைம் இப்படி கண்ணு இமைக்கிற நொடி, ஆஹ் இமைக்கிறது, இமைக்க இமைக்கிறதுக்கான டைம் ஆகுதுல, அதுவும் ஒரு முறை விரல் ஆஹ் நொடி, அதுக்காகவும் தான் கால அளவு. அந்த கால அளவுல தான் மாத்திரை வந்து கணக்கிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. குறில் எழுத்து. குறில் எழுத்துனா ஆ, இ, உ இதெல்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் குறில் எழுத்து. அதே மாதிரி க, ஞ, ச, ஞ, ட இதெல்லாமும் குறில் எழுத்து. குறில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை. ஓகேங்களா? நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை. ஆ அப்படின்னு நம்ம இழுக்கிறோம்ல, அப்ப வந்து நம்ம ரெண்டு டைம் கண்ணு வச்சிடுறோம். ஸோ அதனால ஆஹ் இரண்டு மாத்திரை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மெய் எழுத்துக்கு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை. கு அப்படிங்கிறது வந்து அரை மாத்திரை அப்படின்னு சொல்றாங்க. ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை. ஓகேங்களா? இந்த மாத்திரை அளவை வந்து நல்லா மக்கப் பண்ணி வச்சுக்கோங்க, இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இப்போ உயிர் எழுத்துக்கள் பார்த்தாச்சு. அடுத்து மெய் எழுத்துக்கள் பார்க்கணும்ல. மெய் எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உ- உடம்பு அப்படின்னு பொருள் கொடுக்குறாங்க. மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. ஓகேங்களா? மெய்யெழுத்துக்களை நம்ம உ- உ- ஒலிக்கிறதுக்காக உடலோடைய இயக்கம் வந்து தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. மெய்யெழுத்துக்கள்லாம் என்னன்னு தெரியும், பதினெட்டு எழுத்துக்கள். ஓகேங்களா? அதில் வல்லின எழுத்து, மெல்லின எழுத்து, இடையின எழுத்து அப்படின்னு மூணாக பிரிக்கிறாங்க. ம வல்லின எழுத்துலாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கசட தபர, மெல்லின எழுத்து ஞ நமன, இடையின எழுத்து யரள வரல. ஓகேங்களா? நான் மார்க் பண்ணியிருக்கிறதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மெய் எழுத்துக்கள் பதினெட்டு மொத்தம், அதே மாதிரி உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. இது ரெண்டும் சேர்றதுனால தோன்றது தான் உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதுவும் நல்லா பார்த்துக்கோங்க. இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு நம்ம சேர்த்தோம்னா கா அப்படின்னு பிறக்குது. ஓகேங்களா? இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு சேர்த்தோம்னா கா அப்படின்னு பிறக்குது. ஓகேங்களா? ஸோ மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து பிறக்கக்கூடிய எழுத்து தான் உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. உயிர்ல பாதி மெய்யில பாதி. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் கொடுத்துருப்பாங்க. வலஞ்சுழி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ் அப்படின்னு அர்த்தம். இணையம் அப்படின்னா இன்டர்நெட், தேடுபொறினா சர்ச் இன்ஜின், இடஞ்சுழி அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ், குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச், தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன். ஓகேங்களா? இப்போ இந்த இதோட நம்ம வந்து ஆறாம் வகுப்பு தமிழில் இருக்கிற இயல் ஒன்று ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம இயல் இரண்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா நீங்கள் சப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் தொடர்ந்து எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.